Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான நார்ச்சத்து மிக்க கருணைக்கிழங்கு கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு கருணைக்கிழங்கை குக்கரில் ரெண்டு விசில் வச்சு இது போல் வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது ஆயில் சூடானதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் இது கூட ஒரு பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு பழுத்த தக்காளி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது கூட பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருணைக்கிழங்குல மசாலா பொருட்கள் எல்லாம் சேர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பொருட்களெல்லாம் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதும் நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான கருணைக்கிழங்கு கருவாட்டு குழம்பு எவ்வளோ அழகாக அருமையாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.